இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நாங்கள் லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட உவமையை பகுதி பகுதியாக பார்த்து வருகிறோம். இதுவரை நாங்கள் அந்த உவமையிலே சொல்லப்பட்ட மூன்று பாத்திரங்கள் யார், எப்படியாக நாங்கள் தேவனை ஒரு அப்பாவாக, ஒரு நண்பனாக, ஒரு நியாயாதிபதியாக என்னென்ன சந்தர்ப்பத்திலே நாங்கள் அணுக முடியும் என்று பார்த்தோம். எப்படியான காரியங்கள் வேதத்தில் சொல்லப்பட்ட இந்த கோர்ட் சீன்ஸ், போன செய்தியிலே அங்கேயும் இங்கேயும் சொல்லப்பட்ட சில கோர்ட் சீனை எப்படியாக பிசாசு ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த கோர்ட்டிலே போய் நமக்கு எதிராக அந்த காரியங்களை பெற்றுக்கொண்டு வருகிறான் என்பதை நாங்கள் பார்த்தோம். இன்றைய நாளிலே எப்படியான காரியங்கள் பிசாசு ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நமக்கு எதிராக குற்றம் சாட்ட முடியும், நமக்கு எதிராக நம்மை சோதிக்கும்படியோ நம்முடைய ஆசீர்வாதத்தை பிடித்துக் கொள்ளும்படியோ எப்படியாக அவன் உத்தரவு பெற்றுக்கொள்ள முடியும், அதற்கான காரணங்கள் என்ன? காரணம் இல்லாமல் ஒரு காரியமும் நடக்காது பிரியமானவர்களே. அதற்கான காரணம் என்ன? அது நம்முடைய சார்பிலே தான் அந்த காரியங்கள் இருக்கிறது. அதை நாங்கள் திருத்திக் கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் தானாய் கிடைக்கும் என்பதை நாங்கள் இந்த செய்தியிலே பார்க்க போகிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. Ephesians chapter 4 verse 27, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். 26ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. எபேசியர் 4ஆம் அதிகாரத்திலே அதிலே சொல்லப்பட்ட மேலான பகுதிகளை பார்க்கும்போது மாம்சத்தின் கிரியைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்களை நீங்க செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது, கோபப்படக்கூடாது, எரிச்சல் உங்களுக்கு இருக்கக்கூடாது. இப்படியாக சொல்லிக் கொண்டு வந்த பவுல் அப்போஸ்தலர் அடுத்ததாக சொல்கிறார், பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். நாங்கள் மாம்சத்திலே நடக்கும் போது, தேவனுடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படியாமல் இருக்கும் போது பிசாசுக்கு நாங்கள் இடம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த இடம் என்று சொல்லப்பட்டது லொகேஷன், டொப்போஸ் என்று கிரேக்க மொழியில சொல்லப்பட்டிருக்கிறது. அது இடம் என்றால் என்ன என்று அந்த காரியத்தை பார்த்தோம் என்று சொன்னால், எதிலே நாங்கள் இடம் கொடுக்கிறோம்? எங்களுடைய ஃபைனான்ஸ்லேயே அவன் அந்த இடத்தை எடுத்துக்கொள்ளலாம், எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பிலே அவன் இடத்தை எடுத்துக்கொள்ளலாம், நமக்கு நம்முடைய ஊழியத்திலே அவன் இடத்தை எடுத்துக்கொள்ளலாம், நம்முடைய ஹெல்த்திலே, ஆரோக்கியத்திலே அவன் இடத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆக எந்த வகையிலும் நம்முடைய ஆரோக்கியமா இருக்கலாம், நம்முடைய பொருளாதாரமா இருக்கலாம், நம்முடைய ஊழியமாக இருக்கலாம், நம்முடைய உறவுகளுக்கு இடையில இருக்கிற நல்ல உறவாக இருக்கலாம், எந்த இடத்திலும் அவனுக்கு இடம் கொடாதீர்கள். கொடுத்தோம் என்று சொன்னால் அவன் எந்த இடத்திலாவது அந்த நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை பறித்து வைத்துக் கொள்வான். அதனால் தான் பவுல் அப்போஸ்தலர் சொல்கிறார், பிசாசுக்கு உங்களுடைய எந்த காரியத்திலும் இடம் கொடுக்காதீர்கள். அவன் எந்த காரியத்திலும் நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை பிடித்து வைக்க இடம் கொடுக்காதீர்கள் என்று இந்த இடத்திலே பவுல் அப்போஸ்தலர் சொல்கிறார்.
இந்த விதவை உவமையை பார்க்கும்போது அவள் மிகவும் புத்திசாலி ஆன விதவையாயிருக்கிறாள். அவள் கண்டு கொண்டாள், பிரியமானவர்களே, எனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம், நெடுநாளாய் தடைக்கப்பட்ட ஆசீர்வாதம், அதற்குரிய காரணம் பிசாசு என்று அவள் அறிந்து கொண்டாள். அதனால் தான் அவள் நியாயாதிபதியிடத்தில் போய் சொல்லுகிறாள், எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற இந்த விஷயத்திலே நீர் எனக்கு என்னுடைய சார்பிலே நீர் தீர்ப்பு சொல்ல வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, நம் எத்தனை பேருக்கு தெரியும் நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை பிசாசு பிடித்து வைத்திருக்கிறான் என்று நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? அல்லது சபையில் இருக்கிற அவர்கள் எங்களுக்கு விரோதமாக செயற்படுகிறார்கள், இவர்கள் எங்களுக்கு எதிராக ஜெபிக்கிறார்கள் என்று நாங்கள் இங்கே மனிதர்களை பார்த்து அவர்களை குறை சொண்டு அவர்களுக்கு எதிராக ஒஃபென்ஸை வைத்திருக்கிறவர்களாக இருக்கிறோமா? அல்லது அந்த விதவை போல நாங்கள் புத்திசாலிகளா இருக்கிறோம். இவர்கள் அல்ல, என்னோட கூட தேவனை தொழுது கொள்கிறவர்கள் அல்ல, அல்லது என்னோடு கூட இருக்கிறவர்கள் அல்ல, பிசாசு எனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலாவது நம்முடைய கண்கள் தெளிவடையட்டும். இந்த நாளிலாவது என்னுடைய எதிராளிக்கும் எனக்கும் இருக்கிற விஷயத்திலே எனக்கு நீர் தீர்ப்பு, எனக்கு சாதகமாக நீர் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று தேவனை பிதாவை நோக்கி நாங்கள் கேட்கிறவர்களாக இந்த நாளிலே மாறட்டும். எனக்கு பிரியமானவர்களே, அவள் மிகவும் புத்திசாலியா இருந்தாள். வேதத்திலே சொல்லப்படவில்லை என்ன காரியத்தை போய் அவள் நியாயாதிபதியிடத்தில் கேட்டாள். என்ன காரியத்துக்காக எனக்கும் என் எதிராளிக்கும் நீ நியாயம் செய்ய வேண்டும் என்று கேட்டாள் அங்கு போடப்படவில்லை. ஒருவேளை அவருடைய கணவன் நேரத்துக்கு முன்பாக இறந்த காரியமாய் இருக்கலாம். ஸ்பிரிட் ஆஃப் டெத் அவருடைய குடும்பத்திலே செயற்படுகிறதா இருந்திருக்கலாம். அல்லது அவள் விதவையா இருந்தபடியால் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்துக்கு அவள் நியாயம் கேட்டிருக்கலாம். அல்லது அவருடைய பொருளாதார காரியத்துக்காக அவள் நியாயம் கேட்டிருக்கலாம். சொல்லப்படவில்லை. ஆனால் இதை வைத்துக் கொண்டு பார்க்கும் போது இப்படியான காரியங்கள் இருந்திருக்கலாம். எந்த காரியத்தில் அவள் நியாயம் செய்ய வேண்டும் என்று போய் கேட்டாள். எனக்கு பிரியமானவர்களே, எந்த இடத்திலே பிசாசுக்கு நாங்கள் இடம் கொடுத்திருக்கிறோம்? எந்த லொகேஷனிலே அவன் நம்மை பிடித்து வைத்திருக்கிறான்? இன்றைய நாளிலே அதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல எனக்கு கனகாலமாக நெடுங்காலமாக எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஆசீர்வாதத்தை பிசாசு பிடித்து வைத்திருக்கிறான் என்று நீங்கள் முதலாவது அதை அறிந்து கொள்ள வேண்டும். அவள் புத்திசாலியாயிருந்தால் அறிந்து கொண்டால் நியாயாதிபதியிடத்தில் போய் தனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இன்னும் சில உதாரணங்களை வேதத்திலே பார்க்கலாம். எப்படியான காரியங்கள் நம்மை சிறையிருப்புக்கு நேராக நடத்துகிறது. லூக்கா 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே ஒரு காரியத்தை பார்க்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த காலத்திலே அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார், நீங்கள் இந்த காரியத்தை செய்தீர்கள் என்று சொன்னார், அல்லது இந்த காரியத்தை நீங்கள் செய்யாமல் விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சிறையிருப்பை அனுபவிக்க வேண்டி வரும். லூக்கா 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்கிறது, சாரி, மத்தேயு 5:25, மத்தேயு chapter 5 verse 25. எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள், எதிராளியாகிய பிசாசு, அந்த லூக்கா 18ஆம் அதிகாரத்தினுடைய அதோடு சம்பந்தப்பட்டதாக இந்த வசனம் இருக்கிறது. எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நியாயாதிபதி உன்னை சேவகரிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும் போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. எனக்கு பிரியமானவர்களே, இங்க மேல சொல்லப்பட்டிருக்கிறது, நீ பலிபீடத்துக்கு வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டாகும், குறை உண்டு என்று நீ அதை உணர்த்தப்பட்டாய் என்று சொன்னார். உடனடியாக நீ போய் அவனிடத்திலே அவனோடு ஒப்புரவாகு. எனக்கு பிரியமானவர்களே, இந்த காரியம் மற்றவர்களுக்கு நாங்கள் விரோதமாக காரியங்களை செய்துவிட்டு அவர்களோடு இன்னும் ஒப்புரவாகாமல், அவர்களுக்கு இன்னும் சொறி சொல்லாமல், அவர்களோடு இன்னும் நல்மனம் பொருந்தாமல் நாங்கள் இருப்போம் என்று சொன்னால், அது நம்முடைய எதிராளி நம்மை சிறைச்சாலை வைப்பதற்கு நியாயாதிபதியிடத்தில் போய் உத்தரவு பெறுவதற்கு ஒரு காரியமாயிருக்கிறது. மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன், நாங்கள் மற்றவர்களுக்கு எதிராக காரியங்களை செய்துவிட்டு இன்னும் அவர்களோடு நல்மனம் பொருந்தவில்லை என்று சொன்னால், அவரிடத்தில் போய் நாங்கள் தவறு செய்திருக்கிறோம், எங்களை மன்னியுங்கள் என்று நாங்கள் கேட்காது இருப்போம் என்று சொன்னார். அப்படி என்று சொன்னால் என்ன, அது பெருமை இருக்கிற அர்த்தம். நம்மை போய் சொறி சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் என்ன, நமக்குள் என்ன இருக்கிறது நாங்களே உணர்ந்து கொள்ள முடியும். அவரிடத்தில் போய் நாங்கள் ஒப்புரவாகவில்லை என்று சொன்னால் நியாயாதிபதி சிறைச்சாலையிலே நாங்கள் வைப்பதற்கு எதிராளி நமக்கு விரோதமாக செயற்பட முடியும். நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். மத்தேயு 18ஆம் அதிகாரம், அந்த 18ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட கன காரியங்கள் இருக்கிறது. 32ஆம் வசனம், 33ஆம் வசனம், 34ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனை எல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான். இந்த காரியத்திலே உபாதிக்கிறவர்கள் பிசாசு கையிலே அந்த நியாயாதிபதி, அந்த ஆண்டவன் அவனை ஒப்பு கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே சொல்லப்பட்ட காரியம் என்ன? நாங்கள் மற்றவர்களை மன்னியாமல் இருக்கிற காரியம். இந்த காரியம் நம்மை சிறையிருப்புக்கு கொண்டு போகும். இந்த காரியம் பிசாசு அந்த நியாயாதிபதியிடத்தில் போய் நமக்கு விரோதமாக வேர்டிக்டை பெற்றுக் கொள்வதற்கு, நம்மை உபாதிக்கிறதுக்கு, நம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளாமல் நம்மை தடுக்கிறதற்கு, அதாவது நம்முடைய சரீரத்திலே ஒரு உபாதையை கொண்டு வருவதற்கு அவன் தேவனிடத்தில் போய், நியாயாதிபதியிடத்தில் போய் உத்தரவு பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்க பிரியமானவர்களே. லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம், நாங்கள் ஒருவருக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்துவிட்டு, குறிப்பாக சபையில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்துவிட்டு இன்னும் நாங்கள் அவர்களோடு ஒப்புரவாகவில்லை என்று சொன்னால், பிசாசு நமக்கு விரோதமாக அந்த கோர்ட்டிலே போய் நமக்கு விரோதமாக நம்மை உபாதிப்பதற்கு, நம்மை துன்பப்படுத்துவதற்கு, நம்மை சிறைச்சாலையிலே வைப்பதற்கு. பிரியமானவர்கள், உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் சிறைச்சாலையிலே இருப்பது போல உணர்வீர்கள் என்று சொன்னால் இது ஒரு காரியமாய் இருக்க முடியும், இது ஒரு காரணமாய் இருக்க முடியும். நீங்கள் நன்றாக ஆண்டவருடைய சமூகத்திலே போய் கேட்கும் போது ஆவியானவர் இந்த காரியத்தை நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறவராய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலே சிறையிருப்பு ஏன்? ஏன் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் குறைப்பட்டிருக்கிறது? எந்த இடத்திலே பிசாசு என்னை பிடித்து வைத்திருக்கிறான்? இதற்கான காரணம் என்ன என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், ஒருவேளை நீங்கள் மற்றவர்களோடு நல்மனம் பொருந்தாமல் இருக்கிறது ஒரு காரணமாயிருக்கலாம். அடுத்த காரணம், ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களை மன்னித்திருக்கிறார். அந்த வசனம் நீங்க நேரம் இருக்கும் போது வாசித்துக் கொள்ளுங்கள். லூக்கா மத்தேயு 18ஆம் அதிகாரம். ஆண்டவர் நமக்கு அங்க சொல்லப்பட்டிருக்க, நான் அவனுக்கு தொடங்கி 10,000 தாளந்து கடன் பட்டவன், அவனுக்கு அந்த கடனை விட்டு கொடுக்கும் போது அவனுக்கு கொஞ்சம், அவனிடத்துல கொஞ்சம் கடன் பட்டவனுக்கு அவன் அவனுடைய கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று கேட்கும் போதுதான் ஆண்டவர் இந்த மிகவும் வேதனை அடைந்து அவனை உபாதிக்கிறவர்களுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார், பிசாசுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். நாங்கள் மற்றவர்களுக்கு விரோதமாக இன்னும் அவருடைய கசப்புகளை வைத்திருப்போம் என்று சொன்னார். அவர்கள் எங்களுக்கு விரோதமான செய்த காரியங்களை நாங்கள் மன்னியாதிருப்போம் என்று சொன்னார். பரலோகத்தில் ஆண்டவருடைய ஜெபத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார். எங்களுடைய மற்றவருடைய கடன்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்களுடைய கடன்களை நீர் மன்னியும். ஆண்டவர் எங்களுக்கு அநேக கடன்களை மன்னித்திருப்பார், அதற்கு விலையே இல்லை, அதற்கு கணக்கே இல்லை. ஆனால் மற்றவர்கள் நமக்கு செய்த சிறு சிறு தவறுகளை நாங்கள் மன்னியாதிருப்போம் என்று சொன்னால் உபாதிக்கிறவருடைய கையிலே, அதற்கு நமக்கு விரோதமாக பிசாசு ஆண்டவருடைய சமூகத்திலே போய் அந்த நீதிமன்றத்திலே போய் நமக்கு விரோதமாக உத்தரவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆக எனக்கு பிரியமானவர்களே, இப்படியான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை சிறையிருப்புக்கு நேராக நடத்தி செல்லும். அது மட்டுமல்ல, இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது. நம்முடைய பெற்றோர் செய்த பாவங்களா இருக்கலாம். நாங்கள் இன்னும் நாங்கள் செய்த பாவங்களுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்காத காரியங்களா இருக்கலாம். நம்மிடத்தில் பாவம் இல்லை என்று சொன்னோம் என்று சொன்னால் நாங்கள் பொய் சொல்லுகிறவர்களா இருப்போம். எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டால் எல்லா பாவங்களையும் மன்னித்து நம்மை சுத்திகரிப்பதற்கு அவருடைய ரத்தம் அது நமக்கு அது அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உடையதா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த பகுதியிலே இதோட தொடர்ச்சியை பார்ப்போம்.